உங்களுக்கு தேவையில்லையா? என்னாச்சு என்னாச்சு? தேர்தல் வாக்குறுதி என்னாச்சு?
வடசென்னை அனல் மின் நிலையத்தில் இருபது ஆண்டுகளுக்கு மேல் பணியாற்றும் ஒப்பந்த தொழிலாளர்கள் பணி நிரந்தரத்தை கோரி காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். ஆயிரத்து எண்ணூற்று முப்பது மெகாவாட் மின் விநியோகம் உற்பத்தி செய்யும் இந்நிலையத்தில் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் ஒப்பந்த அடிப்படையில் பணியாற்றி வருகிறார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் அளிக்கப்பட்ட தேர்தல் வாக்குறுதிப்படி பத்து ஆண்டுகளுக்கு மேல் பணியாற்றும் தொழிலாளர்களை நிரந்தரமாக்க வேண்டும். மாத ஊதியம் ரூபாய் முப்பதாயிரம் வழங்க வேண்டும், அடையாள அட்டை வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்து தொழிலாளர்கள் அக்டோபரில் மூன்று நாள் தொடர் போராட்டம் செய்ய திட்டமிட்டுள்ளனர். புயல், மழை, கொரோனா போன்ற பேரிடர் காலங்களில் பணியாற்றிய தொழிலாளர்களை அலட்சியப்படுத்துகிறது என குற்றச்சாட்டு முன்வைத்தனர்.
போட்டு எந்த ஒப்பந்தமும் பணிபுரியல, மேட்டூர்ல பணிபுரியல, தூத்துக்குடியில பணிபுரியல, முப்பத்தெட்டு மாவட்ட விநியோகத்திலையும் எந்த தொழிலும் பணிபுரியல. அந்த சங்க மறைக்கிறீங்க. ஆனா அதே தொழிலாளி மரணம் அடையறான். மின் கம்பத்தை ஏறி பணியும் போது மரணம் அடையறான். இதே பிளான்ட்ல, மேட்டூர் பிளான்ட்ல ஒரு மூணு மாதம் முன்னாடி வடமாநில தொழிலாளர்கள் இன்னைக்கு இந்த பக்கத்துல பல பிளான்ட்ல வந்து பணிபுரிஞ்சு வராங்க. அவங்களுக்கு அனைத்து சலுகையும் கொடுக்குறீங்க. ஏன் தமிழக தொழிலாளர்கள் தேவையில்லையா? தமிழக அரசு இந்த தமிழக இளைஞர்களுக்கு நீங்க வேலையை பறிக்கிறீங்க. பல விஷயத்தை இன்னைக்கு வாரியத்துக்கு தான் உயிரை அர்ப்பணிச்சு இந்த குடும்பத்துக்காக தியாகம் பண்ணி இன்னைக்கு பணிபுரியுற ஒப்புதலை தமிழக முதல்வர்கள் உங்களுக்கு தேவையில்லையா? என்னாச்சு என்னாச்சு? தேர்தல் வாக்குறுதி என்னாச்சு? காணோம் காணோம். முதல்வரே, மக்கள் முதல்வரே, கேட்கலையா கேட்கலையா? எங்கள் குரல் கேட்கலையா? தேவை இல்லையா? தேவை இல்லையா? நாங்கள் உங்களுக்கு தேவையில்லையா? என்னாச்சு என்னாச்சு? தேர்தல் வாக்கு காணோம் காணோம். எங்கள் அமைச்சரை காணோம். எங்கள் முதல்வரே, மக்கள் முதல்வரையா? தேவை இல்லையா? தேவை இல்லையா? நாங்கள் நாங்கள் உங்களுக்கு தேவையில்லையா? என்னாச்சு? எங்கள் முதல்வரே, மக்கள் முதல்வரே, கேட்கலையா கேட்கலையா? எங்கள் குரல் கேட்கலையா?
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம vedhanewstimes சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும்.